ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமானே வந்து பெரியாரை ஆதரிச்சாரு. சீமானோட பிறப்புல சந்தேகப்படல நீங்க?
உப்பு போட்டு சாப்பிடுற தமிழர்கள் சிந்திங்க. திராவிடம் என்று இந்த ஈவேரா பேசியதா இந்த நிலப்ப இதுல எவனாவது ஒருத்தர் வந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இதுக்கு ஏன் என் தாய்மொழி தமிழ் மொழியில் கல்வியிலிருந்து வெளியேற்றப்பட்டுச்சு?
ம்.
எதற்காக என் இரண்டு தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை நீங்க உருவாக்குனீங்க? இதுக்கு எவனாவது ஒரு ரோத்தம் மான சூடு சொல்றேன் இருக்கிறவன் வந்து பதில் சொல்றா பாப்போம். சொல்றா எவனா ஒருத்தன் சொல்லு. சட்டம் இயற்றுற இடத்துல இருந்தது யாரா? இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது இடத்துல இருந்தது யாரு? என்ன புடுங்கினீங்களாடா? அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி பெரியார் அவர்களை ஏறி அடித்த போது, பெரியார் எங்கள் விரோதி, பெரியாரால் இந்த நிலப்பரப்பில் எங்கள் மொழிக்கு தமிழ் இனத்துக்கு பெரும் கேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத சொன்ன போதே பெரியார் வீழ்த்தப்பட்டார்.
ம். ம். இது லண்டன்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஐரோப்பியாவிலையும் நாங்க வந்து பெரியார் தமிழின தலைவர்ன்றதை நடத்தி காட்டுவோம்னு சொல்லிட்டு சோபா சக்தின்ற ஒரு நடிகர் வந்து ஈழத்தமிழர் சொல்லியிருக்காருல்ல. நடத்துவாங்கல்ல தொடர்ந்து.
சோபா சக்தி தொடக்கத்திலிருந்து தமிழ் இனத்துக்கு எதிராக, விடுதலை புலிகளுக்கு எதிராக இலக்கிய துறையிலே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர். அவர் இது போல சொல்லாம இருந்தாதான் பிரச்சனை. ஈழத்தமிழர்களுக்கெல்லாம் நாங்க பேச முடியாது, எந்திரிச்சு போடான்னு சொன்ன ஒருத்தர் தான் ஐயா தந்தை பெரியார் ஈவேரா.
ம். ம். ம்.
தந்தை செல்வா அவர்கள் அவமானப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு ஈவேராவால் கேவலப்படுத்தப்பட்டு வெளியில வந்து அவர் மனம் உருகி கொடுத்த பேட்டியெல்லாம் இருக்கு.
ம். வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து சோழன் மு களஞ்சியம் அவர்கள். வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு தம்பி.
நீங்க சொல்றீங்கல்ல, இந்த பெரியாரையும் பிரபாகரனையும் seeman பிரிச்சு பேசி பெரியாரை வந்து தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்துற வேலையை பாக்குறதுனாலதான் அவங்க தமிழினத்தின் தந்தை பெரியார்னு சொல்லிட்டு பேச வேண்டிய அவசியம் அவங்களுக்கு வந்துருச்சோ?
நாங்க தான் அப்புறம் படிச்சிட்டோமே.
ம்.
ஆஹ் ஈரோட்ல அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி பெரியார் அவர்களை ஏறி அடித்த போது, பெரியார் எங்கள் விரோதி, பெரியாரால் இந்த நிலப்பரப்பில் எங்கள் மொழிக்கு தமிழ் இனத்துக்கு பெரும் கேடு விளைவிஞ்சிருக்கு விளைச்சிருக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத சொன்ன போதே பெரியார் வீழ்த்தப்பட்டார்.
ம். ம். ம்.
இப்ப நான் உங்களுக்கு ஒரு செய்தி ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு போனாங்கல்ல, போனவங்க ஒரு துண்டறிக்கை போட்டுக்கிட்டு போனாங்க.
ம்.
ஆமா, அதை நான் கடந்து போயிட்டேன். அந்த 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 இட அந்த துண்டறிக்கையில என்ன இருந்துச்சுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
இந்த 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 நிகழ்ச்சியை தமிழின தலைவர் பெரியார் மீது அவதூறுகளும் விளக்கு விளக்கமும் அப்படிங்கிற அந்த அழைப்பிதழை பார்த்து அணிதிரண்டு போன அந்த அறுபது எழுபது பேர் கையில துண்டறிக்கையை அடிச்சு கொண்டுட்டு போனாங்க. அந்த துண்டறிக்கையில என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரோட்டு வெங்கட ராமசாமி என்கிற ஈவேரா ஈவே ராமசாமி அவர்களை தமிழர் தலைவர் என விழித்து ஈவேரா அவர்களையும் தமிழ் தமிழரையும் இழிவுபடுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம். ம்.
அதாவது தமிழர் தலைவர் அப்படின்னு சொல்லி தமிழர்களை இழிவுபடுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்.
அடுத்து அடுத்தது ஈவேரா எந்த ஒரு தருணத்திலும் தமிழை உயர்த்தி பேசவில்லை.
ம்.
ஈவேரா பொது தளத்தில் இயங்க தொடங்கிய முதல் நாளிலிருந்து இறுதி வரை தமிழை சனியன் வெங்காயம் என்றே விழித்திருக்கிறார்.
ம்.
அடுத்தது ஈவேரா எந்த ஒரு தருணத்திலும் தமிழரை உயர்த்தி பேசவில்லை.
ம்.
ஈவேரா பொது தளத்தில் இயங்கிய இயங்க தொடங்கிய முதல் நாளில் இருந்து இறுதி வரை தமிழரை சூத்திர மக்கள் என்றே விழித்திருக்கிறார்.
ம்.
அடுத்து சொல்றாங்க, ஈவேரா எந்த ஒரு தருணத்திலும் தமிழ் நாட்டை உயர்த்தி பேசவில்லை.
ம்.
ஈவேரா பொது தளத்தில் இயங்க தொடங்கிய முதல் நாளில் இருந்து இறுதி நாள் வரை தமிழ்நாட்டை வெங்காய நாடு என்றே விழித்திருக்கிறார்.
ம்.
ஈவேரா எந்த ஒரு தமிழ தருணத்திலும் தமிழ் மொழி மேம்பாட்டிற்கு உழைக்கவில்லை. ஈவேரா பொது தளத்தில் இயங்க தொடங்கிய முதல் நாளில் இருந்து இறுதி நாள் வரை தமிழ் காட்டுமிராண்டி மொழி, அம்மொழியை வீட்டில் மனைவி மற்றும் பணிபுரியும் வேலையாட்களிடம் கூட பேசக்கூடாது, ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும் என்று பரப்புரை செய்திருக்கிறார். அடுத்தது ஈவேரா எந்த ஒரு தருணத்திலும் தமிழீழ விடுதலைக்கு உதவி உதவியாக நிற்கவில்லை. எந்த ஒரு தருணத்திலும் தமிழீழ விடுதலையை விடுதலை கட்சிகள் அமைப்புகளுக்கு உதவவில்லை. ஈழ ஈழத்தந்தை செல்வா ஈவேராவிடம் தமிழீழ விடுதலைக்கு ஆதரவு கேட்டபோது நாங்களே அடிமையாக இருக்கிறோம், இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவ முடியும் என்று தட்டி கழித்து பேசியவர் ஈவேரா.
ம்.
இப்படிப்பட்ட ஈவேராவை தமிழர் தலைவர் என விழித்து ஈவேரா அவர்களையும் தமிழ் தமிழ் தமிழரையும் இழிவுபடுத்துவதை வன்மையாக கண்டிக்கிறோம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு துண்டறிக்கையை அடிச்சுட்டு அவங்க போயிருக்காங்க.
புரியுது.
அப்ப இங்கிருந்து போனவங்க தெல்ல தெளிவா போறாங்க.
ம்.
ஈவேரா அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழை என்ன செஞ்சாரு, தமிழர்களை எப்படி விழிச்சாரு, தமிழ்நாட்டை எப்படி அவர் அழைத்தாரு, ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில அவர் எப்படி கலந்துகிட்டாரு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தெல்ல தெளிவு தெளிவோட தான் அந்த குரூப் வந்து அங்க போயிருக்காங்க.
ம். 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 ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அதனால இவர் வந்து தன் இனத்துக்காக தன் குடும்பத்தை, தன்னுடைய பெத்த மகளை, பெத்த மகன்களை, தன்னுடைய அனைத்தையும் தன்னுடைய இனத்துக்காக களத்துல இழந்து தமிழர்களுடைய மனதுல இன்றைக்கு மிகப்பெரிய இடம்பெற்றிருக்கக்கூடிய மேதகுவே பிரபாகரன் அவர்களோடு ஒப்பிடுவதற்கு எந்த தகுதியுமற்ற ஒரு ஆளு தான் ஈவேரா அவர்கள்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இங்க ஒரு சிறு கும்பல் வந்து அதை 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 திரும்ப திரும்ப நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இளைய தலைமுறை பிள்ளைகள் அதை ஏற்க மறுத்து விட்டார்கள்.
ம்.
ஈரோட்லயே மக்களுக்கு ஈவேரானா யாருன்னு தெரியலங்க.
இல்ல, இன்னொன்னு இருக்குன்னா, இப்ப பெரியார வந்து ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் ஏத்துக்கிறாங்கன்னா, அத அதுல நீங்க ஏன் தலையிடுறீங்க?
அவங்க அவங்க அதை சொல்றாங்க. அதை அதை அந்த ஏத்துக்கிட்டவங்க ஏத்துக்கிட்டோம், ஏத்துக்கிட்டு இருக்கட்டும், எங்களுக்கு வேண்டான்றோம்.
இல்ல அதுல போய் ம்.
ஆஹ் எங்களுக்கு வேண்டாம். அவர் என் மொழியை, தாய்மொழியை இழிவு செய்தவர், என் எங்கள் எங்களுடைய இனத்தை இழிவு செய்தவர், இங்க இருக்கக்கூடிய ஆஹ் இஸ்லாமியர்களை இழிவு செய்தவர், இங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை இழிவு செய்தவர்.
ம். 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 ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
எங்கள் எங்களுக்கு எல்லா விதமான விரோத செயல்களையும் செய்த ஒருத்தர் தான் அவரு.
ம்.
அதனால அவரை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு தான் நாங்க சொல்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை
இல்ல, நாம் தமிழர் கட்சி ஏத்துக்காதீங்க. அவங்க வந்து தமிழின தலைவரா, தமிழ்நாட்டு தலைவரா பெரியார ஏத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கலு?
தம்பி? நானும் திரும்ப திரும்ப சொல்றேன், அவரே தமிழர் இல்லைன்னா அவரே சொல்றாரு, அப்புறம் எப்படி அவர் தமிழ் இனத்துக்கு தலைவரா வருவாரு?
ம். ம். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டோட மக்களுக்காக தானே அவர் நிறைய போராடி இருக்காரு. அதனால ஏத்துக்கிட்டோம்.
அதுதான் நாங்க சொல்றோம். அவர் ஒண்ணும் தமிழ் மக்களுக்காக போராடல அப்படின்னு நாங்க சொல்றோம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இங்க இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களை இழிவு செஞ்சிருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தமிழர்களை நீங்க இழிவு செய்திருக்கீங்க, கிறித்துவ தமிழர்களை நீங்க இழிவு செஞ்சிருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய ஆஹ் தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழி சனிய அதை அதை பேசக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
சரி. ம். ம். ம்.
எங்களுடைய தேசிய இனத்தினுடைய முதன்மை அடையாளமே எங்கள் மொழிதான்.
ம்.
அதனாலதான் நாங்க சொல்றோம், எங்கள் இனத்தை, எங்கள் தமிழ் இனத்தை எங்கள் இனமே தான் ஆளணும், எங்கள் இனத்துக்கு தலைவன் எங்கள் இனத்திலிருந்து தான் வரணும் அப்படிங்கிற உணர்வு எங்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
இத்தனை ஆண்டு காலமா நீங்க பேசின பேச்சையெல்லாம் பேச்சுக்கு மயங்கிய அகிரணைகளாக நாங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இனி நாங்கள் அது போல இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு ஈவேராவை தூக்கி குப்பையில போடுறோம்.
ம். நீங்க குப்பையில போடுறீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது லண்டன்ல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த ஐரோப்பியாவிலையும் நாங்க வந்து பெரியார் தமிழின தலைவர்ன்றதை நடத்தி காட்டுவோம்னு சொல்லிட்டு சோபா சக்தின்ற ஒரு நடிகர் வந்து ஈழத்தமிழர் சொல்லியிருக்காருல்ல. அப்ப அவங்க நடத்துவாங்கல்ல தொடர்ந்து.
சோபா சக்தி தொடக்கத்திலிருந்து தமிழ் இனத்துக்கு எதிராக, விடுதலை ஆஹ் புலிகளுக்கு எதிராக ஆஹ் இலக்கிய துறையிலே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர்.
ம். சரி.
புரியுதா உங்களுக்கு? அவர் அவர் இது போல சொல்லாம இருந்தாதான் ஆஹ் பிரச்சனை.
ம். ம்.
செய்யட்டும், எத்தனை நாட்டுல செய்யறாரு, எந்த அளவுக்கு ஈவேராவுக்கு மறு உயிர் கொடுத்து தூக்கி நிறுத்துறாருங்கிறத நாங்க பொறுத்திருந்து பாக்குறோம்.
ம். ம்.
புரியுதுங்களா? நாங்கள் உலகம் முழுவதும் வாழுகிற பனிரெண்டு கோடி தமிழர்களின் ஒரே தலைவன் மேதகவே பிரபாகரன் அப்படின்னு நாங்க நிறுவுறோம்.
ம்.
நீங்க நிறுவுங்க, உலகம் முழுசும் இருக்கிற தமிழர்கள் தூக்கி கொண்டாடுறாங்கன்னு பாத்துருவோம்.
அ. நீங்க இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்கனால உங்களுக்கு எதிர்வினை ஆற்றும் விதமா ஈழத்திலேயே வந்து பெரியாருடைய சிலையை திறக்க போறதா, முதல் சிலையை திறக்க போறதா சொல்லியிருக்காங்கல்ல. அது பெரியாருக்கு கிடைத்த வெற்றியா தான் நம்ம பார்க்கணும்.
இது வெறும் செய்தி தம்பி, இதெல்லாம் வெறும் செய்தி.
ம்.
இவங்க சும்மா ஒரு ஊடகங்கள் நீ கையில வச்சுக்கிட்டு பரப்பி விடுறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் ஒரு முயற்சியும் இங்க கிடையாது, அப்படி எதுவும் அங்க இல்ல.
ம்.
நிறுவ சொல்லுங்களேன் பாப்போம்.
ம்.
நிறுவனம் நிறுவனம் அன்னைக்கே அடிச்சு நொறுக்குவாங்க.
யாரு இருப்பான்னு நினைக்கிறீங்க?
யாரெல்லாம் தமிழின தலைவராக மேதகுவே பிரபாகரன் அவர்களை ஏற்றிருக்கிறார்களோ அவர்கள் தமிழின தலைவர்னு சொல்லி மாற்று தேசிய இனத்தானை கொண்டு வந்து நிறுத்துகிற போது அதை ஏற்க மாட்டார்கள்.
ம்.
அந்த மண் என்ன சாதாரண மண்ணா?
ம்.
கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் தமிழர்களை காவு கொடுத்துட்டு நிக்கிற ஒரு மண்ணு. அங்க போய் எல்லாம் விளையாட முடியாது.
ம். ம்.
சும்மா இவங்க சொல்றாங்க, செய்தி வந்திருக்கு, நிறுவ சொல்லுங்க பாப்போம்.
ம்.
எத்தனை நாளைக்கு அந்த சிலை அங்க இருக்குங்கிறத நம்ம காத்திருந்து பாத்துருவோம்.
ம். இதெல்லாம் வன்முறை தூண்டும் விதமா நினைக்கிறீங்க?
இல்ல, நான் வன்முறையை தூண்டலப்பா.
ம்.
அங்க அங்க அது எடுபடாது. அவரை வந்து ஈழத்தமிழர்கள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் அவர் ஈழத்தமிழ் விரோதியை தான் அவரை பாக்குறாங்க.
ம். ம்.
நாங்க உங்க வேலையை நீங்க தான் பாத்துக்கணும், நானே அடிமை, நான் எப்படி இன்னொரு அடிமைக்கு உதவி பண்ண முடியும், ஈழத்தமிழர்களுக்கெல்லாம் நாங்க பேச முடியாது, எந்திரிச்சு போடான்னு சொன்ன ஒருத்தர் தான் ஐயா தந்தை பெரியார் ஈவேரா.
ம். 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 ம்.
அதனால இது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு, உண்மையாகவே ஈழத்தமிழ் மண்ணை நேசிப்பவர்களுக்கு மிக தெளிவாக தெரியும்.
ம்.
தந்தை செல்வா அவர்கள் அவமானப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு ஈவேராவால் கேவலப்படுத்தப்பட்டு வெளியில வந்து அவர் மனம் உருகி கொடுத்த பேட்டியெல்லாம் இருக்கு, கலங்கி நின்னதெல்லாம் இருக்கு.
ம். இல்ல அது அது தந்தை செல்வானே. இப்ப நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியேறின ஒரு முக்கியமான நிர்வாகி ஜெகதீச பாண்டியன் அவர்களே வந்து இப்ப பிரபாகரனுடைய புத்தகத்தை ரெஃபர் பண்ணி சொல்றாரு. இந்த மாதிரி பிரபாகரன் வந்து பெரியாரை ஏத்துக்கிட்டாரு, பெரியாரோட போராட்டங்களை பார்த்துதான் போராட்டங்களை முன்னெடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்கள்ல இருக்கு. அப்ப பிரபாகரன் ஏத்துக்கிட்டப்போ seeman ஏத்துக்கிறதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது நீங்க பாத்தீங்கல்ல?
இல்ல தம்பி, இவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஏன்னா ஈவேரா அவர்களை ஏற்றுக்கொள்கிறவர்கள் பிற மொழியாளர்களா இருக்காங்க பெரும்பாலும்.
சரி.
புரியுதா? அதனால எல்லாத்தையும் நாங்கள் ஆய்வு செய்துதான் இவங்க யார் இவரு, ஏன் இப்படி பேசுறாருங்கிறத ஆய்வு செய்துதான் நாங்க வந்து முடிவுக்கு வர முடியும்.
ஜெகதீச பாண்டியனும் நீங்க பிறமொழியாளர்னு சொல்ல விரும்புறீங்களா?
நான் அவரை சொல்லல. ஈவேராவை ஏற்றுக்கொள்ளுகிற போதே ஒருவர் மீது எங்களுக்கு சந்தேகம் வருது. தமிழ் மொழியின், தமிழர்களின், தமிழ் இனத்துக்கு எதிராக தன் வாழ்நாள் முழுவதும் இயங்கிய ஈவேரா அவர்களை ஆதரிக்கிற போது, அவரை தங்கள் இனத்தின் தலைவர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுகிற போது அவருடைய பிறப்பில் சந்தேகம் கொள் அப்படின்னு சொல்லி ஐயா பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்கள் தெல்ல தெளிவா சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஒரே ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமானே வந்து பெரியாரை ஆதரிச்சாரு, சீமானோட பிறப்புல சந்தேகப்படலைங்கம்மா?
இல்ல, அப்படி கிடையாது.
ம்.
seeman அவர்கள் தெளிவா சொன்னாங்க, நல்ல மிக தெளிவா சொன்னாங்க. அது என்னன்னா, ஈவேரா அவர்கள் எங்களுடைய மக்களினுடைய வளர்ச்சிக்காக, என் மொழியின் வளர்ச்சிக்காக இந்த நிலப்பரப்பில் பல பேர் உழைச்சிருக்காங்க, தங்களுடைய வாழ்நாளை செலவிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
அதுல ஒருத்தர் ஈவேரா.
ம்.
இந்த நிலப்பரப்பில் நடந்திருக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களுக்கும் அத்தனை புதுமைகளுக்கும் ஈவேரா தான் காரணம் அப்படிங்கறத நாங்கள் ஒருபோதும் ஏற்க முடியாது.
ம். இப்ப அதுல அந்த ஒருத்தரா கூட நீங்க ஏற்கலையா?
ஏற்கிறதுக்கு எங்களால முடியல. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரும்ப திரும்ப வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளையும் மூளையை கழுவுறது மாதிரி அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு நிறுவ முயற்சி பண்றாங்க அரசியலா.
ம். ம், ம், ம். ம்.
எதுவுமே அரசியல் இந்த இந்த ஈவேரா குறித்து எதுவுமே தெரியாத அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவர்களை சரியாக வழிநடத்த வேண்டிய தேவையும் அவசியமும் எங்களுக்கு இருக்கு.
ம். புரியுது.
நாங்கள் கடந்துதான் சென்றோம்.
ம்.
எத்தனையோ பேர் இந்த நிலப்பரப்புல உழைச்சிருக்காங்க. அதுல வந்து அன்ன பறவை போல, எப்படி அன்ன பறவை தண்ணீரையும் பாலையும் தனித்தனியா எடுக்குமோ அது போல ஈவேரா அவர்கள் செய்த நல்லதை எல்லாம் எடுத்துக்கிட்டு கெட்டதையெல்லாம் புறந்தள்ளிட்டு எத்தனையோ பேர் உழைச்சிருக்காங்க அந்த இனத்துக்கு. அதுல அவரும் ஒருத்தர்னு நம்ம போவோம்னு சொல்லிதான் நாங்க போய்கிட்டே இருந்தோம்.
ம்.
இப்ப என்ன செய்யறாங்கன்னா, அடுத்த தலைமுறை பிள்ளைகளை இவர்தான் எங்கள் வழிகாட்டி, இவர் இல்லாமல் எப்படி, இவர்தான் அனைத்தும் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல அவர் நமக்கு எதிரி, அவர் நம்முடைய இனமே கிடையாது, அவர் மாற்று தேசிய இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம். புரியுது. ம்.
அப்ப இல்ல அவர் இல்லாம தமிழ்நாடு இல்லை, அவர் தான் எங்களுக்கு தலைவர் அப்படின்னு சொல்றவங்களை எல்லாம் பிறப்பில் சந்தேகம் கொள்ள வேண்டிய தேவை நமக்கு.
இல்ல, முதல்ல வந்து seeman திட்டுறவங்க, நாம் தமிழர் திட்டுறவங்க, தமிழ் தேசியத்தை திட்டுறவங்கள நீங்க வந்து தெலுங்கர்கள் இல்ல பிறமொழியாளர்கள்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க. ஈவேராவை தலைவரா ஏத்துக்கிட்டாலே அவங்க பிறமொழியாளர்கள்னு நீங்க சொல்றீங்க. இன்னொன்னு, அந்த பிரிட்டானியால கலந்துகிட்ட நடத்தின அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களை நீங்க பெரியாரியவாதிகளா ஏற்கிறீங்களா, இல்ல அவங்களையும் பிறமொழியாளர்கள் சொல்ல விரும்புறீங்களா?
தம்பி, நான் இங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்குங்க, பாவலர் பெருஞ்சித்தனார் அவர்கள் பிறப்பில் சந்தேகம் கொள் அப்படின்னு சொல்றதுக்கும் நான் வந்து பிறமொழியாளர் அப்படின்னு ஒருத்தரை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். சரி.
அது அது ரொம்ப நுட்பமானது அது.
ம்.
அதனால வந்து பிறப்பில் சந்தேகம் கொள்ளுங்கிறது வேற, புரியுதா?
ம். புரியுது.
அது அதை அதை நான் மேல விளக்க விரும்பல.
ம்.
ஏனென்றால் இந்த வார்த்தை என்பது என்னுடைய வார்த்தை அல்ல, இது பாவலர் பெருஞ்சித்தனார் வார்த்தை.
ம். புரியுது.
உன் இனத்துக்கு, உன் மொழிக்கு, உன்னுடைய மக்களுக்கு விரோதமா செயல்படுறவங்க யாரா இருந்தாலும் அவர்கள் பிறப்பில் சந்தேகம் கொள்ளுங்கிறது ஐயாவோட வார்த்தை.
ம். புரியுது.
அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்.
எங்கள் இனத்துக்கு விரோதமா செயல்படுற ஒருத்தரை, எங்கள் மொழிக்கு விரோதமா செயல்பட்ட ஒருத்தரை எங்கள் இனத்தின் தலைவர்னு நாங்க வேண்டாம்னு சொல்லும் போதும் திரும்ப திரும்ப கொண்டாந்த ஆதாரங்களை காட்டி திரும்ப திரும்ப கொண்டு வந்து நீங்க நிறுவ நினைக்கிற போது உங்கள் பிறப்பில் சந்தேகம் கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்படுது அப்படின்னு நான் வந்து ஐயா பெருஞ்சித்தனார் அவர்களுடைய கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
ம். ம்.
அவ்வளவுதான், எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம். இப்போ இந்த திராவிட அரசுகளை வந்து ஈழத்தமிழர்கள், குறிப்பா ஈழ தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் வந்து எதிர்ப்பது நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா ஏன்னா இங்க ஏற்கனவே வந்து ஈழத்துல இருந்து வந்த ஏதிலிகளுக்கு முகாம் இருக்குது. அது இல்லாம ஈழத்தமிழர்கள் நிறைய தொழில் செய்யறாங்க, வேலை வேலை செய்யறாங்க. மீண்டும் ஒரு போராட்டமோ ஒரு போரோ நடந்தா இங்க தமிழ்நாட்டுடைய தேவை ஏற்படும். இந்த நேரத்துல திராவிட கட்சிகளை, திராவிட ஆட்சியை வந்து பகச்சிக்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? திராவிட தலைவர்களை பகச்சிக்கிறது நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் முகாம்கள் நூத்தி பத்து முகாம் இருக்கு.
ம். சரி.
இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற எந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவராவது அல்லது எந்த திராவிட கட்சியை சேர்ந்தவராவது இந்த முகாம்களுக்கெல்லாம் சென்று பார்வையிட்டு இருக்காங்களா?
ம். ம்.
அதிமுகவில் இருக்கக்கூடிய யாராவது போய் பார்த்திருக்காங்களா?
சரி.
திமுகவில் இருக்க யாராவது போய் பார்த்திருக்காங்களா? அல்லது திராவிட இயக்கங்கள் இருக்கிற யாராவது போய் பார்த்திருக்காங்களா?
ம்.
மிக மோசமா மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடமா அந்த முகாம்கள்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளா அவர்கள் எல்லாம் முகாம்ல இருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
முறையான கழிப்பிட வசதிகள் கூட கிடையாது.
ம்.
புரியுதுங்களா சொல்றது?
ம்.
இன்றைக்கு தமிழகத்துல சிறைச்சாலையில் இருக்கிறாங்கல்ல, சிறைச்சாலையில் இருப்பவர்களுக்கு கொடுக்கிற அந்த படி இருக்கு பாருங்க, அது கூட அந்த குற்றவாளிகளுக்கு கொடுக்கிற அந்த படியை கூட இந்த முகாமில் இருப்பவர்களுக்கு இந்த இந்த அரசுகள், ஒன்றிய அரசு மாநில அரசும் செய்யறதில்லை. அதற்காக எந்த முயற்சியும் இவர்கள் எடுக்கல, இது வரைக்கும் எடுக்கவே இல்லை.
ம். ம்.
ஒரு ஒரு பக்கம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, அது ஆளுவது திமுக இருந்தாலும் ஆளுவது அதிமுக இருந்தாலும் முகாம் நூத்தி பத்துக்கும் மேற்பட்ட இந்த முகாமில் வாழுகிற தமிழர்களுடைய நிலை இதுதான்.
சரி. ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இந்த பிள்ளைகள் அறிவாயுதம் ஏந்த வேண்டும், அவர்கள் படிக்கணும், படிச்சு அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து மேல வரணும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு முயற்சியையும் இந்த அரசுகள் மேற்கொள்ளல.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? ஆறு மணிக்கு முகாமை விட்டு வெளியில போகணும், மாலை ஆறு மணிக்குள்ள முகாமுக்குள்ள வந்துடணும்னு பெண் பிள்ளை ஒருத்தர் ரவின்னு ஒருத்தர் எவ்வளவு நெருக்கடி இந்த முகாம்கள்ல இருந்திருந்தால் கரண்ட் கம்பியை பிடிச்சி கருகி செத்து போனார்.
ம். ம்.
இன்னைக்கும் வந்து சிறப்பு முகாம்களை இவங்க இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அங்க எந்த குற்றமுமே புரியாத ஈழத் தமிழர்களை தங்கள் சொந்த குடும்பத்தினரை கூட சந்திக்க விடாம அடிச்சு நொறுக்கி உள்ள போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இந்த இந்த திராவிட அரசுகளால இவங்களுக்கு என்ன நன்மை இது வரைக்கும் நடந்திருக்கு?
ம்.
நான் கேட்கிறேன். ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட போது ஒரு ஒரு அரை மணி நேர நாடகம் நடத்தி அந்த ஒன்றரை லட்சம் பேர் கொன்று குவிப்பதற்கு வழிவகுத்ததான் இந்த திராவிட அரசு, திமுக அரசு செஞ்ச நன்மை.
ம்.
அதனால திமுக அரசாலேயோ அல்லது திராவிட சக்திகளாலேயோ ஈழ தமிழர்களுக்கு அல்லது முகாமில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எந்த நல்லதும் நடக்காது. அவர்களுக்கு அந்த சிந்தனையே சுத்தமா கிடையாது. இங்க வந்து ஒரு தமிழ் தேசிய அர அரசாட்சி வந்துச்சுன்னா, இங்க வந்து ஒரு தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா, அவர்கள் இன்றைக்கு திபேத்திலிருந்து வந்த அகதிகள் என்ன மாதிரியான ஒரு வசதி வாய்ப்போடு அவர்கள் வாழுகிறார்களோ, இன்னும் சொல்ல போனீங்கன்னா திபேத்திலிருந்து வந்து வாழுகிற தமிழ்நாட்டில் வாழுகிற அகதிகள் எல்லாம் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி இருக்கிறது மாதிரி வீடு கட்டி கொடுத்து அவர்கள்லாம் அப்படி வாழ்றாங்க.
ம். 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 ம்.
இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய நம்முடைய குருதி உறவுகள் என்ன கேவலமான ஒரு வாழ்க்கை நிலையில அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா?
ம்.
சொல்லுங்க பாப்போம். இன்னமும் குடிசைகள்ல வாழ்றாங்க. மழை பெஞ்ச ஊரு ஊத்துது.
ம்.
எத்தனையோ இடங்கள்ல மழைகள் பெய்யுற போது நாங்கள் தார்பாயை வாங்கி கொடுத்துருக்கோம், ஆயிரம் பாய் தொள்ளாயிரம் பாய். புரியுதுங்களா? நான் நாங்கள் செய்தது என்னெல்லாம் தமிழ் தேசியர்களாகிய நாங்கள் செய்திருக்கோம் என்பதை நான் பதிவு செய்ய விரும்பல.
ம்.
ஆனா நான் சொல்றேன், இந்த திராவிட சக்திகளால், இந்த திராவிட இயக்கங்களால் எந்த நன்மையும் முகாம் தமிழர்களுக்கு நடக்காது.
ம்.
இதுவரைக்கும் நடக்கல. முப்பது ஆண்டு காலமாக எதையும் செய்யாதவர்கள் இனி செஞ்சிட போறாங்களா? நான் கேட்கிறேன். யுத்தம் முடிவுக்கு வந்து இந்த பதினைந்து பதினாறு ஆண்டுகளாக எதையும் செய்யாதவர்கள் இப்ப செய்ய போறாங்களா? நான் கேட்கிறேன். இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய ஈழ தமிழர்களை ஒன்றிய அரசோடு இணைஞ்சு பிடித்து இவர்களை எப்படியாவது அவர்கள் சொந்த நாட்டுக்கு அனுப்பி கொலை செய்து விட வேண்டும் அப்படின்னு தான் முயற்சி பண்றாங்களே ஒழிய, அவர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எந்ததையும் எந்த நல்லதையும் இவர்கள் செய்யவில்லை.
ம்.
ஆகவே இந்த திராவிட இயக்கங்களால், இந்த திராவிட அரசியல் கட்சிகளால் இந்த நிலப்பரப்பில் அகதிகளாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய என் குருதி உறவுகளுக்கு ஒரு நல்லதும் நடக்காது.
ம்.
இவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும், இவர்களுடைய வாழ்க்கை சுபிட்சமடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நிலப்பரப்பில் நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்.
ம்.
அப்படி வந்துச்சுன்னா எங்களுடைய முதல் வேலையா முகாம் தமிழர்களுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு அவர்கள் இன்றைக்கு சிரமப்படுகிறார்களோ அத்தனை அள அந்த அளவுக்கு அவர்களை நாங்கள் சந்தோஷமா வாழ வைப்போம்.
புரியுது, புரியுதுண்ணே. இந்த பெரியார் விவகாரம் seeman வந்து அன்னைக்கு ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதாவது லண்டன் வரைக்கும் போயிடுச்சு. இது எப்பதான் முடிச்சு வைக்க போறீங்க? முடிச்சு வைக்க கூடாதுன்னு ஒரு ஐடியாலேயே வந்து தமிழ் தேசியவாதிகள் மீண்டும் மீண்டும் பெரியார் விவகாரத்தை பெருசா பேசுறீங்களோ? நேற்றைய தினத்துல seeman அவர்கள் பேசினப்பவும் சொல்லியிருக்காரு, இது ஒரு ஆரம்பம் தான் சொல்லியிருக்காரு. எங்க போய் முடிய போகுது இது?
இல்லைங்க தம்பி, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமா இங்க இருக்கக்கூடிய மக்களை உலகம் பூராவும் வந்து பாத்தீங்கன்னா அவரவன் பேசுகிற மொழியை கொண்டுதான் தேசிய இனமா பிரிக்கிறாங்க.
ம். சரி.
ஜெர்மன் மொழி பேசுறவன் ஜெர்மானியன், புரியுது உங்களுக்கு?
ம். ம்.
அசாம் மொழி பேசுறவன் அசாமி, பிரான்ஸ் மொழி பேசுறவன் பிரெஞ்சு, பிரெஞ்சு மொழி பேசுறவன் பிரான்ஸ்காரன், புரியுது உங்களுக்கு?
ம். ம்.
அப்படின்னா மராட்டி பேசுறவன் மராட்டி, மலையாளம் பேசுறவன் மலையாளி, கன்னடம் பேசுறவன் கன்னடன், தமிழ் பேசுறவன் யாரு?
ம். தமிழர்னு சொல்லலாம்.
தமிழன் தானே சொல்லணும். ஆனா என்ன சொல்றீங்க?
ம்.
சொல்லுங்க தம்பி, என்னன்னு சொல்றீங்க?
இல்ல, திராவிடர்னு சொல்றாங்க.
திராவிடர்னு சொல்றீங்க.
ம்.
தமிழ் மொழி பேசுறவங்களை நீங்க திராவிடர்னு சொல்றீங்க, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
எவ்வளவு நாளா சொல்றீங்க? கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமா சொல்றீங்க, புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அப்ப நாங்க ஒரு நூற்றாண்டு காலமா இந்த நிலப்பரப்பில் வாழுகிற தமிழர்களை அவர்களுடைய தேசிய இன அடையாளம், ஒரு வாழ்ற மக்கள் அவரவர் பேசுகிற மொழியை கொண்டுதான் தேசிய இனமா பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தேசிய இனம் மாறிக்கொள்ளக்கூடியது அல்ல.
ம். ம். ம்.
மாற முடியாது.
புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
ஐயாயிரம் வருஷம் வாழ்ந்தாலும், இப்ப நான் சொல்றேன், முன்னூறு வருஷமா மராட்டியத்தில் தமிழன் வாழ்றான்.
ம்.
ஒரு தமிழன் கூட மராட்டியனா மாறல.
ம்.
புரியுதா சொல்றது?
ம்.
குஜராத்ல இருநூறு வருஷமா தமிழன் வாழ்றான், ஒரு தமிழன் கூட குஜராத்தியா மாறல.
ம்.
ஆனா நாங்க நானூறு வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கோம், நாங்க இருநூறு வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கோம், அதனால தமிழனா மாறிட்டீங்களா நீங்க? நான் கேக்குறேன், ஏன் உன் தாய்மொழிக்கு ஏன் துரோகம் பண்ற?
ம். ம்.
உன் தாய்மொழிக்கு ஏன் ஏன் துரோகம் பண்ற?
புரியுது.
தேசிய இனம் மாறிக்கொள்ள முடியாதது அப்படின்னா, என் தேசிய இன அடையாளமான, நான் பேசுகிற மொழி அடையாளமான என் தமிழ் மொழி அடையாளத்தை நீங்க ஒரு நூற்றாண்டு காலமா திரும்ப திரும்ப பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி எங்களை தமிழர் என்கிற அடையாளத்தை திராவிடன்னு ஆக்கி வச்சிருக்கீங்க.
ம். ம்.
அதை நாங்கள் அகற்றணும். அகற்றி நம் மொழி தாய்மொழி தமிழ் மொழி, ஆகவே நாம் எல்லாம் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு ஓர்மையை நாங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு நீங்க எவ்வளவு நாள் எங்க மூளையை, எங்க பிள்ளைகள் மூளைய நீங்க வந்து ஆஹ் அதை மூளை சலவை செஞ்சீங்களோ அவ்வளவு நாள் நாங்கள் திரும்பவும் எடுத்துக்கிட்டு உங்களை அடிச்சு துவைச்சு எங்கள் நிலப்பரப்பிலிருந்து இந்த திராவிடம் என்கிற சிந்தனையை அகற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
ம்.
இன்னைக்கு பாருங்க, கல்வியில தமிழ் இல்லை.
ம்.
இந்தியாவில இருக்கிற தேசிய இனங்கள்ல தமிழர்கள் மட்டும்தான் இந்தி மொழி வந்துச்சுன்னா என் தாய்மொழி தமிழ் மொழி அழிஞ்சு போகும்னு சொல்லி முன்னூறு பேரு இந்த மொழிக்காக தன் உயிரை ஈகம் செஞ்சிருக்கான்.
ம்.
இந்த நிலப்பரப்புல இருக்கிறவங்க தான் தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு பல பேர் உடம்புல எண்ணெயை ஊத்திட்டு கருகி செத்து போனான்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆனா அந்த தமிழ்நாட்டுல இந்தியாவுல வேற எந்த மாநிலத்திலையும் நடக்காத ஒண்ணு நடக்குது. இந்தியாவுல எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி படிக்காமல் பட்டம் வாங்க முடியாது.
ம்.
ஆனா தமிழ்நாட்டுல தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்கலாம்.
புரியுது.
தமிழ் மொழி இந்தி வந்தா அழிஞ்சு போகும்னு இன்னைக்கு வரைக்கும் இந்திய தடுத்து நிறுத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு.
ம்.
அந்த தமிழ்நாட்டுல தமிழ் மொழிய கல்வியிலிருந்து வெளியேற்றி ரெண்டு தலைமுறை பிள்ளைகளை, தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை வச்சிருக்கீங்களே, உங்களை நாங்க என்ன பண்ணலாம் சொல்லு பாப்பா, சொல்லு.
ம். ம்.
உப்பு போட்டு சாப்பிடுற தமிழர்கள் சிந்திங்க. திராவிடம் என்று இந்த ஈவேரா பேசியதா இந்த நிலப்ப இதுல எவனாவது ஒருத்தர் வந்து பதில் சொல்ல சொல்லுங்க. இதுக்கு ஏன் என் தாய்மொழி தமிழ் மொழியில் கல்வியிலிருந்து வெளியேற்றப்பட்டுச்சு?
ம்.
எதற்காக என் இரண்டு தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை நீங்க உருவாக்குனீங்க? இதுக்கு எவனாவது ஒரு ரோசம் மானம் சூடு சொல்றேன் இருக்கிறவன் வந்து பதில் சொல்றா பாப்போம். சொல்றா எவனா ஒருத்தன் சொல்லு. என் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய என் இலக்கியங்களை படிக்க தெரியாத பிள்ளைகள், என் தமிழ் மொழியில் மொழியினுடைய பெருமையை புரிந்து கொள்ள முடியாத பிள்ளைகளை இன்னைக்கு வந்து நீ உருவாக்கி வச்சிருக்கியா இல்லையா?
ம்.
ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது யாரு?
ம்.
சட்டம் இயற்ற இடத்துல இருந்தது யாரா?
ம்.
நீங்க தானே இருந்தீங்க. இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது இடத்துல இருந்தது யாரு? நீங்க தானே இருந்தீங்க. என்ன புடுங்கினீங்களாடா? நான் கேட்கிறேன், இதுக்கு வந்து எவனாவது ஒருத்தன் பதில் சொல்லு பாப்போம்.
ம்.
பதில் சொல்லு. ஏன் கல்வியிலிருந்து வெளியேத்துனீங்க?
நீங்க தானே ஆட்சி அதிகாரத்துல இருந்தீங்க. சொல்லு பாப்பா, கேரளாவில போய் மலையாளம் படிக்காம ஒருத்தன் பட்டம் வாங்கிட முடியுமா?
ம்.
ஆந்திராவில ஒருத்தன் பண்ணி பண்ணிட முடியுமா?
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் அந்த நிலையை உருவாக்குனீங்க? அப்ப அதனாலதான் நாங்க சொல்றோம், என் தாய்மொழி தமிழ் மொழியை அழிக்க திட்டம் போட்டீங்க நீங்க.
ம்.
பெரியார் அவர்கள் சொன்னது போல வீட்டுல இருக்கிற வேலைக்காரி கூட ஆங்கிலத்துல பேசணும், தமிழ் சனியன், அந்த சனியனை எழுதக்கூடாது படிக்க கூடாதுன்னு ஈவேரா சொன்னதை நடைமுறைப்படுத்திருக்கீங்க நீங்க.
ம்.
அதனாலதான் நாங்க சொல்றோம், ஈவேராவை இந்த நிலப்பரப்பிலிருந்து அகற்றணும்.
ம்.
என் தாய் மொழியை அழிப்பதன் மூலமாக என் அடையாளத்தை சிதைச்சு எங்களை வந்து திராவிடன்னு நீங்க ஆக்குறீங்க.
ம்.
திராவிடங்கிறது என்ன மொழியா? திராவிடம் என்பது இனமா? சொல்லுங்க பாப்போம். அதனால இவ்வளவு ஏன் நாங்க தமிழர்கள் வருத்தப்படுறோம், ஏன் நாங்க இவ்வளவு கொந்தளிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, என் தாய்மொழி தமிழ் மொழியை அழிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் இந்த அறுபது ஆண்டு காலத்துல நீங்க செஞ்சிருக்கீங்க. அப்படிங்கிறதுனாலதான் நாங்கள் இவ்வளவு வருத்தப்பட்டு அதற்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த மூல காரணத்தை வேற அறுக்கணும் அப்படின்னு தான் பெரியார் என்கிற அந்த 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 எங்கள் எங்கள் மொழியை சனியன்னு சொன்ன அந்த சனியனை இந்த நிலப்பரப்பிலிருந்து அகற்றணும் அப்படின்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.